திருச்சி காஜாமலை பகுதியில் பாதாள சாக்கடை வசதிகள் செய்து தராததை கண்டித்து திமுக கவுன்சிலர் தலைமையில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. திருச்சி காஜாமலை பகுதியில் சாலை வசதி, பாதாள சாக்கடை வசதி, குடிநீர் வசதி போன்ற எந்தவிதமான அடிப்படை வசதியும் கடந்த 2 ஆண்டுகளாக செய்து தரவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது குறித்து பல முறை கோரிக்கை விடுத்தும் எந்தவித வசதியும் செய்து தராததால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் திமுக கவுன்சிலர் காஜாமலை விஜய் தலைமையில் இன்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சம்பவ இடத்திற்கு சென்ற மேயர் அன்பழகனை திமுக கவுன்சிலர் விஜய் மற்றும் பொதுமக்கள் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என மேயர் அன்பழகன் உறுதி அளித்ததைத் தொடர்ந்து மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர்.